தாழ்ந்தவன் இல்லை. ஒரு குருன்ற ஒரு ஆகாயத்திலேருந்து ஒன்றும் குதிக்கல. இன்றைக்கி குருமார்கள்லாம் கண்ணாடி ரூமில் ஒளிஞ்சிக்கின்னு கை காட்டின்னு இருக்கிறாங்க. இது சரியான முறையே கிடையாது. ஏன்னா சீடர்களை உருவாக்குற வழியும் கிடையாது. அது பணத்துக்காக குருவாக மாறக்கூடாது, மனிதனுக்காக மனிதன் குருவாக மாறணும். அந்த மனிதனை நல்வழிப்படுத்தணும்.
கண்டிப்பா.
அதுக்காக குருமார்கள் பயன் தரணும். அதனால் அவங்கெல்லாம் பேசணும்னு நினைக்கிறவன் நான். அதனால் என்னை உங்களோட சீடனாக ஏற்றுப்பீங்களான்னா, எப்போ நீ இந்த ஆசிரமத்துள்ள காலை வச்சுட்டு அன்னைக்கே இந்த ஆசிரமத்துக்கு நீ சீடனாக ஆயிட்டேன்னு அர்த்தம்.
நன்றிங்க.
என்ன? அதனால் சரியான முறையில் சீடனாக இருக்கிறாரா குருவாக இருக்கிறாரான்றது முக்கியமே கிடையாது.
கடவுள் இருக்காரா இல்லையான்னு அந்த தேடலுக்கான ஒரு பதில் உங்ககிட்ட இருந்து கிடைச்சது எனக்கு. இப்போ எனக்கு ஐம்பது வயசாகுது. பதினெட்டு வயசுல பிரான்ஸுக்கு போனேன். முப்பத்தி ரெண்டு வருஷமா அங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு குடும்பம் எல்லாத்தையும் காப்பாத்திட்டு இருக்கேன். இன்னைக்கு அங்கேருந்து உங்களை பார்க்கணுன்னு ரெண்டு மாசம் லீவில் வந்திருக்கேன் ஐயா. ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து கோயிலை பார்த்துட்டு போயிட்டேன். அப்போ அம்மா பௌர்ணமி அப்போ தான் உங்களை பார்க்க முடியும்னு சொன்னாங்க. அதுக்காக உங்களை பார்க்கலாம்னு வந்திருக்கேன் ஐயா.
சொல்லு சொல்லுங்கப்பா, பேசு.
உங்ககிட்ட சிஷ்யனா வந்து அடைய சேரணும்னு ஒரு ரொம்ப ஆசை. நீங்க என்னை ஏத்துக்குவீங்களா? உபதேசம் வாங்கணும் வந்திருக்கேன் அவ்வளோ.
ஒரு தந்தை கிட்ட போய் ஒரு புள்ள, ஏம்பா என்னை புள்ளையா ஏற்றுப்பியான்னு அந்த தந்தை என்ன சொல்லுவார்? அந்த பதில் தான் உங்களுக்கும்.
ரொம்ப நன்றி. இந்த பதில தான்.
ஏன்னா எல்லாரும் நான் உபதேசம் கொடுக்கும்போது பல முறை பல வீடியோக்களில் சொல்கிறேன், நான் உபதேசம் கொடுக்கும்போது ஒரு குரு, ஆனால் உங்களோடு இருக்கும்போது சகா சகோதரர்கள் மாதிரி நான் நான் அங்கே குருவாகவே நினைக்கிறதில்லை. ஏன்னா என்னுடைய தோற்றத்துக்கு எல்லாரும் மனிதர்கள், யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாரும் தாழ்ந்தவன் இல்லை. ஒரு குருன்ற ஒரு ஆகாயத்திலேருந்து ஒன்றும் குதிக்கல. இன்றைக்கி குருமார்கள்லாம் கண்ணாடி ரூமில் ஒளிஞ்சிக்கின்னு கை காட்டின்னு இருக்கிறாங்க. இது சரியான முறையே கிடையாது. ஏன்னா சீடர்களை உருவாக்குற வழியும் கிடையாது. அது பணத்துக்காக குருவாக மாறக்கூடாது, மனிதனுக்காக மனிதன் குருவாக மாறணும். அந்த மனிதனை நல்வழிப்படுத்தணும்.
கண்டிப்பா.
அதுக்காக குருமார்கள் பயன் தரணும். அதனால் அவங்கெல்லாம் பேசணும்னு நினைக்கிறவன் நான். அதனால் என்னை உங்களோட சீடனாக ஏற்றுப்பீங்களான்னா, எப்போ நீ இந்த ஆசிரமத்துள்ள காலை வச்சுட்டு அன்னைக்கே இந்த ஆசிரமத்துக்கு நீ சீடனாக ஆயிட்டேன்னு அர்த்தம்.
நன்றிங்க.
என்ன? அதனால் சரியான முறையில் சீடனாக இருக்கிறாரா குருவாக இருக்கிறாரான்றது முக்கியமே கிடையாது. நீ உன்னை ஆராய்ஞ்சி நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கினியா, அதுதான் முக்கியம். அதை தெரிஞ்சுக்கிறது தான் ஆறறிவு மனிதனுடைய வேலை. இந்த மனித பிறப்பு உலக